கறி குழம்ப மிஞ்சுற சுவையில் வந்து சோயாலேயே வந்து நம்ம கறி குழம்பு வைக்கலாங்க. இட்லிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த சோயாவோட பீசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜூஸியாக வந்து குழம்போட ஊறி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன தேவைன்னா, ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா வெட்டிக்கோங்க, ஒரு தக்காளி பழம் வெட்டிக்கோங்க, இஞ்சி பூண்டு இதெல்லாமே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, சோம்பு, கடுகு இதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கறி மசால் தூள், தேவையான அளவு சால்ட்டு, ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேங்க. முதல்ல வந்து சோயாவை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டு நல்லா ஒட்டை பிழியற அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா பிழியும் போது தான் உங்களுக்கு வந்துட்டு திரும்பி நம்ம மசாலா சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அது நல்லா சாரும். இப்போ வந்து நம்ம வந்து மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு வடை சட்டியில் கொஞ்சோண்டு கடலை எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட வந்து நான் பல்லாரி வெங்காயத்தை நல்லா போட்டு வதக்கிக்கிறேங்க. அது கூடயே வந்து தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம வந்து மசாலா பொடிகள் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு 4-5 கருவேப்பிலை போட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லிப்பொடி, கறி மசால் பொடி, அதுக்கப்புறம் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, சால்ட்டு தேவையான அளவு. இந்த மசாலாவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா வந்து வணக்கிக்கோங்க. பச்சை வாசனை நல்லா போகணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வணக்கிக்கணும். இது கூட கடைசியாக வந்து தேங்காயை போட்டு ஒரு வணக்கு வணக்கி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பவும் ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. குக்கரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்கோங்க. அது கூட நம்ம வந்து தாளிப்பு சேர்த்திடலாங்க. நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சாதான் கடுகு நல்லா பொரியும். இப்போ வந்து கடுகும் சோம்பும் போட்டு தாளிச்சிட்டு இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வந்து வணக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அரைப்பை வந்து இது கூட சேர்த்திடலாங்க. நல்லா ஒரு தடவை வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒட்டை புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிற மீல் மேக்கரையும் சேர்த்திக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவிக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து அதை நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு கொஞ்சம் சால்ட் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் பெப்பர் பவுடர் கூட சேர்த்திக்கலாம். எங்களுக்கு காரம் கம்மியாக வேணுங்கிறனால நான் சேர்த்திக்கல. கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடே மணம் மணக்கும், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இந்த குழந்தைங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.